அம்மா கோபிகா, செல்வத்துக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு.
அந்த ஆள் வந்து அவர்கிட்டே கொடுத்துருங்க.
நம்ம வீட்டு அட்ரஸ் இருக்கும்போது எதுக்கு டெய்லர் அட்ரஸ் கொடுத்தான்? Something is fishy. அதையும் தெரிஞ்சுக்கணும். டெய்லர் என்ன கொடுங்க, கொடுத்துட்றேன்.
இந்தாம்மா.
அப்துல் சலீம் யாரோ பாய் அமைச்சிருக்காங்க. My dear student செல்வத்திற்கு உன் ஆசிரியர் அப்துல் சலீம் எழுதுவது. இப்பவும் அல்லாவின் கருணையால் நலமாக உள்ளேன். உனது காணாமல் போன பள்ளி சான்றிதழ் மற்றும் கல்லூரி சான்றிதழ் நீ தொலைத்த விமான நிலையத்திலேயே கிடைக்கப் பெற்றது. அதை இத்துடன் அனுப்பி வைத்துள்ளேன். எனக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தில் நீ படித்த படிப்பையும் பட்டத்தையும் மறந்து கௌரவம் பார்க்காமல் செக்யூரிட்டி வேலை பார்த்து ஒரு மகன் ஸ்தானத்திலிருந்து நீ எனக்கு உதவியது. உண்மையிலேயே நிறைய படிச்சிருக்காரு. நாம தான் அவரை தப்பா பேசிட்டோம்.
ಏನು ವಿಷಯ ಅಮ್ಮ?
செல்வம் இங்க வந்தாரா?
ಸೆಲ್ವಮ್ಮ?
என்னக்கா பண்றீங்க?
செல்வத்தை தேடி வந்த.
இப்பதான் அவர் நாகரவழி வெளியே போயிட்டு இருக்காரு. சரி, நீ வண்டியில ஏறு, நான் உன்னை கூட்டு போறேன்.
செல்வ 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 கொஞ்சம் நில்லுப்பா. கோபிகா உன்னை தேடிட்டு வந்தாப்பா. அவ பார்க்கும்போது அழுது இருந்தாப்பா.
அப்படியா? அழுதாளா?
ஆமாப்பா, உன்னை எங்கேன்னு கேட்டா நான் தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட எல்லை கடை இருக்கேன், அங்க இருப்பேன்னு சொன்னேன்.
கோபிகா இங்க வந்தாளா?
ಹೌದು, ಬಂದಿದ್ರು. ಬೈಕಲ್ಲಿ ಒಬ್ಬ ಬಂದು ಕರ್ಕೊಂಡೋದ. ಸಾರ್, ಅಂತ ಪಯ್ಯ ಮೂಂಜಿ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಸಾರ್. ಅಂತ ಪಯ್ಯ ಕೂಟಿಟ್ ಪೋರಾಡ ಬಾಲ ಮೋಸ ಸಾರ್.
டேய், எங்கடா செல்வம்?
இங்கதான் வரேன்னு சொன்னார். வாக்கா வா,
எங்க?
வருவாரு,
டேய் டேய், எங்கன்னு கேக்குறல?
வா. அவனா உனக்கு ரொம்ப ஆசை இல்ல?
ஆமா, நிறைய.
அவன் உனக்கு வேணாம், எனக்கு அவனை பிடிக்கல.
ஏண்டா?
அன்னைக்கு நீ அவர் வேலை செய்யற கம்பெனி போயிட்டு வரும்போது கண் கலங்கி வந்தல, அவன் உன்னை அழ வச்சுட்டான்.
இல்லடா, அவர் நல்லவர். நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன்.
இப்பதான் நீ அவசரப்படுற. நான் உன்னை அழாம பார்த்துப்பேன். இனிமே உன் வாழ்க்கையெல்லாம் சந்தோஷம்தான்.
இங்க வேண்டான்னா இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன்.
அக்கா அக்கான்னு கூப்பிட்டியேடா.
ஆமா, தீபிகாவை தீபின்னு கூப்பிட்டேன், மோனிகாவை மோனின்னு கூப்பிட்டேன். உன் பேரை பின்னாடி விட்டு பின்னாடி இருக்க அக்காவை முன்னாடி கூப்பிட்டேன். ஏய், உன்னை பொறுத்த வரைக்கும் அக்காங்கிறது ஒரு உறவு முறையா நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு பேரு தான். That's all. என்ன பண்ணுவ? ஏய், என்னையும் அடிச்சிட்டியா? இப்படி ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு சுகம் இருக்குடி.
செல்வம், அங்க பாருங்க செல்வம். புத்தி இல்லாம அவரு பேசிட்டா ஆத்திரப்பட்டு நானும் அடிச்சிட்டேன். ஐயோ ஐயோ அரவிந்த்,
ஏ, நீ பயப்படாத, நான் என்னன்னு பாட்டு வரேன், இரு. ஐயோ, செத்துட்டான் போல இருக்கே. இது சொன்ன அவன் பயப்படால. ஏ அரவிந்த்க்கு ஒண்ணு ஆகல. ஏ, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணு நடக்கல. சரி, நீ வீட்டுக்கு போ, நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன், சரியா?
என்னால நிக்க முடியல செல்வம், எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது.
ஐயோ,
என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
சரி, நான் கூட இருக்கேன், நான் உன்னை வீட்டுக்கு கூட்டு போறேன், கவலைப்படாத, வா வா.
ಯಶವಂತ್, ನಮ್ ದೇವರಾಜ್ ಅವ್ರ ಮಗ.
ಹೌದಾ?
ರೇ ಕಾನ್ಸ್ಟೇಬಲ್, ಹೆಂಗ್ರಿ ಆಯ್ತಿದು?
ಯಾರೋ ಚೆನ್ನಾಗಿ ಹೊಡಿದ ಹಾಕಿದ್ದಾರೆ ಸರ್.
ಛೇ ಛೇ.
ಅಪ್ಪಣ್ಣ.
Yes sir.
Police dog ಬರೋ ಕೇಳಿ, ಆಂಬುಲೆನ್ಸ್ಗೆ ಇನ್ಫಾರ್ಮ್ ಮಾಡಿ.
Okay sir. Sir.
Sir ನಮಸ್ತೆ ಸರ್.
ಏನಾಯ್ತಾನೆ ಮಗನಿಗೆ?
ಸರ್ ಅದು ಏನಾಯ್ತು ಅಂತ ಹೇಳ್ತೀನಿ ಸರ್.
ನಾನು ನೋಡ್ಬೇಕು I want see my son.
ನನ್ನ ಮಾತು ಕೇಳಿ. Sir. ನೀವು ನೋಡಬಾರ್ದು sir, please sir. Sir sir ನನ್ನ ಮಾತು.
ಅರವಿಂದ್ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್, ಅಯ್ಯೋ ನನ್ನ ಮಗ, ಯಾರ ಈ ತರ ನನ್ನ ಮಗನ ಕೊಲೆ ಮಾಡಿದ್ದು?
ಸರ್ ಅದೇ ಇನ್ವೆಸ್ಟಿಗೇಟ್ ಮಾಡಬೇಕು, ಕಂಡುಹಿಡಿತೀವಿ ಸರ್. ಬಾಬು ಬನ್ರಿ ಇಲ್ಲಿ.
Yes sir.
Police dog inform ಮಾಡಿದ್ದಾಯ್ತಾ?
Sir, ಮಾಡಾಯ್ತು
sir. ನಾವಿದ್ದೀವಲ್ಲ, ನಡೀರಿ sir.
Sir sir sir,
You are under arrest.
நான் போய் நடந்தது என்னன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
ಸರ್ ಸರ್ ಬಿಡಿ ಸರ್, ಬಿಡಿ ಸರ್, ಬಿಡಿ ಸರ್. ಸರ್ ಒಂದು ಪೊಲೀಸ್ ಕಸ್ಟಡಿಯಲ್ಲಿದ್ದಾರೆ, ಏನಾದ್ರೂ ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ತಲೆ ಬರ್ತಾರೆ. ಬನ್ನಿ ಬನ್ನಿ ಸರ್.
ಏನ್ ಸರ್ ಮಾತಾಡ್ತೀರಿ ನೀವು? ಲಿಫ್ಟ್ ತರಂಗಿற பேர்ல பல அப்பாவி பெண்களை கூட்டிக்கிட்டு போய் அடிச்சு இம்சை பண்ணி கெடுத்திருக்காங்க சார். பெங்களூர் சிட்டில 16 கேஸ் இருக்கு. ನಿನಗೆ ಗೊತ್ತಿಲ್ವಾ? ಏನ್ರಿ ಮಾತಾಡ್ತೀರಿ ನೀವು? ಬೋಳಿ ನನ್ ಮಗನೇ,
ಯಾಕೆ ಮೋಷನ್ ಆಗ್ತಿದ್ದೀರಾ? ಅವನಿಗೆ ಶಿಕ್ಷೆ ಕೊಡಕ್ಕೆ ಕೋರ್ಟ್ ಇದೆ. ನೀವು ರಿಲ್ಯಾಕ್ಸ್ ಆಗಿ, ಓಕೆ ರಿಲ್ಯಾಕ್ಸ್. ಸರ್ ನಡೀರಿ. ಏಯ್ ಒಳಗಾಕವನ ಸರ್, ಬನ್ನಿ ಸರ್. ಸರ್ ನೀವು ಏನು ಅನ್ಕೊಂಡಿದ್ದೀರಾ ನಾನು ಮುಗಿಸ್ತೀನಿ, ಓಕೆನಾ? ಓಕೆ ನಡೀರಿ ಸರ್.
வீட்டுக்கு என் பையனை கொண்டவன் எனக்கு வேணும். என் கையாலே அவன் சாகணும். எவ்வளவு பணம் வேணாலும் தரேன்.
சார் நான் இப்படி பேசுறேன்னு தப்பா எடுக்காதீங்க சார். நீங்க பெரிய ஆளு சார். பாருங்க சார், உங்க பேர் பின்னாடி எம்பி வரல, சிஎம் வரல, பிஎம் வரல, ஏ பிரசிடென்ட் கூட வரல சார். கொலைகாரான்ற பேரு நல்லா இருக்கிறது இல்லை சார். சார் அந்த பணம் என் கொடுத்துடுங்க சார். அவனை என்கவுண்டரில் போட்டு தள்ளிடுறேன் உங்களுக்காக சார்.
சஞ்சீவ்
சார் முடிச்சிடுறேன் சார். மிஸ்டர் யஷ்வந்த், ಬೆಳಗ್ಗೆ ನೀವು ಹೇಳಿದ್ರಲ್ಲ 100% ಕರೆಕ್ಟ್. ಇಂಥ ಡಬ್ಬ ನನ್ನ ಮಕ್ಕಳನ್ನ ರೋಡಲ್ಲಿ ಎನ್ಕೌಂಟರ್ ಮಾಡಕ್ ಬಿಡ್ಬೇಕು. அந்த என்கவுண்டருக்கு பண்ற பொறுப்பு நான் உங்களுக்கு ஒப்படைக்கிறேன். எஸ், ஆஸ் it is அவனை கூட்டுட்டு கோர்ட்டுக்கு போங்கோ, கோர்ட்டுக்கு போங்கோ, ஆனா போகாதீங்க.
எக்ஸாக்ட் 4 o'clock நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஓகே.
4 o'clock நான் ஐஜி கூட மீட்டிங்கில் இருப்பேன். நீங்கள் எனக்கு அங்கே ஃபோன் பண்ணிட்டு கல்பிரிட்ஸ் தப்பிச்சிட்டா கோர்ட் கூட்டின்னு போகிற வெளியில விதி இல்லாமல் நம்ம என்கவுண்டர் பண்ணிட்டோம், அவன் ஸ்பாட்ல இறந்துட்டான்னு மிக்கிதெல்லாம் நான் ನೋಡ್ಕಂತೀನಿ. மிஸ்டர் யஷ்வந்த், இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தா உங்களுக்கு சேர வேண்டிய சமாச்சாரம் கரெக்டாக வந்துடும்.
ಬಟ್ ಸಿಟಿ ಒಳಗೆ ಎಲ್ಲಿ ಶೂಟ್ ಮಾಡುವುದು?
ಅರೇ ಯಶವಂತ್, ಕೋರ್ಟ್ಗೆ ಹೋಗೋ ದಾರಿಯಲ್ಲಿ ಎಡಗಡೆ ಒಂದು ಬಿಲ್ಡಿಂಗ್ ಇದೆ ತಾನೆ, ಆ ರೋಡ್ ಸ್ಟ್ರೈಟ್ ಹೋಗು, ಒಂದು ಮಂಡಿನ ಗುಡ್ಡೆ ಇರದೆ ಅದ್ರ ಮೇಲೆ ಕರ್ಕೊಂಡೋಗಿ ಸುಮ್ಮನೆ ಡಮ್ ಡಮ್ ಅಷ್ಟೇ.
ಗೌಡ್ರೆ, ಇಂಥ ಐಡಿಯಾ ನಿನ್ನೊಬ್ಬನಿಗೆ ಬರೋದು. ಕಲ್ಸಿ. ಓಡ ಓ. ஓடுறா.
எந்த பக்கம் சார்?
எந்த பக்கம் வேணாலும் ஓடு. திரும்ப கர்நாடகா பக்கம் மட்டும் வந்துடாத. அந்த பையனை கொன்ன உனக்கு நான் தர பரிசு. நீ ஓடிரு.
சார், அந்த பையன் செத்து போனதுக்கு நான் எந்த விதத்துலயும்.
நீ என்ன காரணத்துக்காக செஞ்சேன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் உன்னை தப்பிக்க விடுறதுக்கு மட்டும் ஒரு காரணம் இருக்கு.
அக்கா அக்கா அக்கா, பஸ்ஸா இல்லை என்னோட பைக்கா?
Take care, bye.
Hello, excuse me.
Sorry sir. டேய் மச்சான், எப்படிடா இருக்க? ஏய், அவ தானே இவ? இந்த பொண்ணோட நியூட் போட்டோவை தானே என் செல்லுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்த.
ஏய், நீ கிளம்புடா.
இரா, என்ன சொன்னாவ?
அவ ஏதோ லூசு மாதிரி உள்ளறா, நீ கிளம்புக்கா.
யாரா லூசு? இவளோட நிறுவன போட்டோ தானே என் செல்லுக்கு அனுப்பியிருந்த. என்னடா இங்க பார், உன்னோட பிறந்த மேனிய.
மரியாதையா போயிடு, செருப்பு பிஞ்சிரும். எடுக்கிறது அசிங்கமான போட்டோ, கூப்பிடுறது அக்கா.
ஐயோ, ஏன்டா இப்படி நடந்துக்கிற? இதெல்லாம் தப்புடா அரவிந்த்.
ஏண்டி கொஞ்சம் அழகா பிறந்துட்டா ஆம்பளை அசிங்கப்படுத்துவியா? ஃப்ரெண்டு முன்னாடி சொல்லிட்டு அரைஞ்ச. ஏய்,
யாராவது காப்பாத்துங்க.
உன்னை விட மாட்டேன்.
எங்க அப்பாவுக்கு அடிபட்டதுன்னு சொல்லி தரடா, என்ன பாரு சொல்லு.
அப்படி சொன்னாதான் நீ வருவ.
ஏன்டா இப்படி கேவலமா நடந்துக்கிற?
ஏய், நீ எனக்கே அட்வைஸ் பண்றியா? ஏய்!
எங்க அம்மாவுக்கு நான் என் அம்மான்னு கூப்பிட்டது என் மகளைத்தான். நான் ஆசையா வளர்த்த என் பொண்ணு கூட அந்த பாஸ்டர்னால தான் செத்தான். ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையா எங்களை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த போலீஸோட சொந்த மகளை கொன்னவன என்னால் ஒன்றும் செய்ய முடியல. சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை வச்சு தப்பிச்சிட்டான். அதே சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை வச்சு நான் உன்னை தப்பிக்க வைக்கிறேன். அவனால கொடூரமா கற்பழிக்கப்பட்ட பொண்ணுங்க சார்பா நான் உன்னை தப்பிக்க வைக்கிறேன். போடு.
சார், அதனால உங்களுக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்ததுன்னா?
<laughs> கெட்ட பேர் வரத்துக்கு நான் எனக்கு காந்தியா புத்தனா? சாதாரண தகப்பன் தான். எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீ போ.